எல்லாருக்கும் வணக்கம். நான் சங்கரன்கோவில், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா மேலநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் நடுக்குறிச்சி மேல வல்லராமபுரம் கிராமத்தில் இருக்கோம். அங்கே வந்து 1990ல் திராவிட முன்னேற்ற ஆட்சியில் 20 வீடு தொகுப்பு வீடு கட்டி கொடுத்தாங்க. நாங்கள் இடம் வாங்கி கொடுத்து அவங்க வந்து கட்டி கொடுத்தாங்க. அன்னைக்கு அரசு சர்வேல வந்து முறையாக அளந்து எங்களுக்கு மேப் போட்டு எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க. இப்போ வந்து பக்கத்து இடத்துக்காரங்க வந்து எங்களுக்கு எங்கள் இடம் உங்கள் இது வரைக்கும் இருக்குன்னு சொல்லி இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து கம்பி வேலியை நடு வீட்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரோட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அது சரியாக முறையாக விசாரித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு காணும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் வந்து கனகராஜ். வல்லராமபுரம் ஊர்ல இருந்து வந்திருக்கோம். தொகுப்பு வீடு எங்களுக்கு வந்து 1990ல கொடுத்தாங்க. அப்பையில இருந்து குடியிருந்து வரோம். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன் ஒரு வருஷமா நடு வீட்டுக்குள்ள வந்து வேலியை போட்டுக்கிட்டு பக்கத்து இடத்துக்காரங்க வேலி போட்டு எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாக்குறாங்க.
பக்கத்து பக்கத்து இடத்துக்காரங்க
அன்றாட வெளியில போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மனசு இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்டா அங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா இவங்க அப்பப்ப பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த பிரச்சனையை எங்களால சந்திச்சு நாங்களும் எவ்வளவு பார்த்தோம், முடியல. அதனால மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுவில் தக்க நடவடிக்கை எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு.
ஜாதி ரீதியாக பேசி எங்களை வந்து திட்டுறாங்க.
ஆமா, நாங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்பப்போ பிடிச்சிட்டு அடிச்சிருவேன் வெட்டிடுவேன் அப்படின்னு சாதி கொடுமை, சாதிய ஒரு மாதிரி சொல்லி உனக்கு என்னல அப்படின்லாம் கேட்டு இந்த மாதிரி துன்புறுத்தாங்க. எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடியலா தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி முறையிட்டு சார்ட்ட சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா கேபிசியான், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கேபிசியான் பேசுறேன். அந்த நம்ம மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் வீடு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. காலனி வீடு 25 வீடு கொடுத்துருக்கு. 25 வீட்டுல அவங்க வசிச்சு கொண்டு வராங்க. வசிச்சு கொண்டு வரையில தனிப்பட்ட நபர் அவ வீட்டுல வந்து இது சார் என் வீடு அப்படின்னு வாசல் சார் முள் வேலியை போட்டாங்க. அந்த மக்கள் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நான் முறையா கலெக்டர் சார்ட்ட மனு கொடுத்துருக்கேன். அந்த நடவடிக்கை நான் மேற்கொண்டாட்ட நான் அதுக்கு மீறி பெரிய ஒரு போராட்டத்துல நான் ஈடுபடுவேன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக சார்பாக.